நண்பர்களே, ஒரு ஜாதகத்தில் சந்திரன் பாதிக்கப்பட்டிருந்தால் ஏற்படக்கூடிய வியாதிகள் மற்றும் பாதிப்புகள் குறித்து இந்த காணொலியில் காண இருக்கின்றோம். அந்த வகையில் சந்திரன் பாதிக்கப்பட்டிருந்தால் உருவாகக்கூடிய நோய்கள் என்று எடுத்துக்கொண்டால் ஜலதோஷம், குளிர், இருமல், கபம், சோம்பல், மண்ணீரல் மற்றும் நுரையீரல் சம்பந்தப்பட்ட கோளாறுகள், டைபாய்டு ஜுரம், இரத்த சம்பந்தப்பட்ட இரத்த அழுத்தங்கள் மற்றும் மனநலம் சார்ந்த பிரச்சனைகள், ஆஸ்துமா பாதிப்புகள், மூச்சு கோளாறுகள், அடிக்கடி சளி கட்டி கொள்வது போன்ற உடல்நலக் கோளாறுகள் சந்திரன் பாதிப்பதன் மூலமாக ஏற்படுகின்றன. மேலும் ஒரு ஜாதகத்தில் சந்திரன் கெட்டிருந்தால் தாயுடன் ஏற்படக்கூடிய உறவில் சிக்கல்கள், வீடு மனைகள் அமைவதில் சிக்கல்கள் மற்றும் தாய்வழி தோஷங்கள் இதன் மூலமாக ஏற்படுகின்றன.